எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 44 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், possible, சாத்தியம். ஒரு விஷயம் சாத்தியம்னா தயங்காமல் இந்த நொடியில் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா பாசிபிளாக உங்கள் டைம், உங்கள் நேரம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். உன்னை பற்றி யோசி, think about your self. உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு possible சாத்தியமானது ஏதாவது ஒன்று தென்பட்டதுன்னா அதை இந்த நொடியிலே இந்த டைம்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பப்போ காற்று மாதிரி வரும் போகும். இந்த பாசிபிளான ஒரு டைம், சாத்தியமான ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப்பில் திடீர்னு நடக்குது, ஹேப்பன் ஆகுதுன்னா அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதை கொண்டு எப்படி நம்ம மேலே வரலாம் அப்படின்ட்டு சிந்தித்து செயல்படணும். லைஃப்பில் ஒரு விஷயம் பாசிபிள்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கே சல்யூட். ஸோ அந்த பாசிபிளான ஒரு விஷயம் உங்கள் லைஃப்லேயும் உங்களுக்கு வரும். இப்போ வரலாம், நாளைக்கு வரலாம், நாளான்னைக்கு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் வரும். அது வரும்போது டக்குன்னு நீங்கள் கேப்சர் பண்ணி அதை தக்க வச்சுக்கணும். அதை வந்து பில்டு பண்ணி வச்சுக்கணும். அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்டம் வீக்குன்னு சொல்லுவாங்க, உண்மையா இல்லைங்களா? பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்டம் வீக்குன்னு சொல்லுவாங்க, இதுதான் உண்மை. ஸோ அதே மாதிரி நம்ம ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த இடத்துல பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பேஸ்மெண்ட்டமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் பாசிபிளான ஒரு விஷயம். உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம் நடந்ததுன்னா இந்த நொடியிலே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, தயங்காமல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நல்லதாகவே எல்லாம் அமையட்டும். வாழ்த்துக்கள், வணங்குகின்றேன். எதுவாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு இதில் ஜாயின் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இல்லை ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனாலும், what ever எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு பாசிபிளாக ஒரு சாதகமான ஒரு விஷயம் ஹேப்பன் ஆகுதுன்னா அதை தக்க வச்சுக்கணும், பில்டு பண்ணிக்கணும். பில்டிங்கும் ஸ்ட்ராங் ஆகணும், பேஸ்மெண்ட்டமும் ஸ்ட்ராங் ஆகணும். ரெண்டுமே ஸ்ட்ராங் ஆனால் தான் சாத்தியமான ஒரு விஷயம். ஸோ எல்லாரோட லைஃப்லேயும் அது வந்து கண்டிப்பாக வருங்க. காத்துட்ருங்க, வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் வந்து தட்டி தூக்கிடலாம், சரிங்களா? நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருங்க. ஒரே ஒரு சான்ஸ் தான், அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த இடத்துலையும் ஓய்வில் கூட உட்காந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் லைஃப், உங்களுடைய டைரக்ஷன், உங்களோட பாதை, அதை நினச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். possible, கண்டிப்பாக சாதகமான ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். எழுதி வச்சுங்க, இந்த நாளை குறித்து வச்சுங்க. ஸோ ஒவ்வொரு டைம்லேயும் வந்து நம்ம முன்னேறத்துக்கு நமக்கு நாமளே வந்து my self நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதேமாரி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும்.
Bye bye, see later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா. இந்த video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See later guys. உங்கள் சுகன்யா.